அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஸதகல்லாஹுல் அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم: كل مولود يولد على فطرة الإسلام وأبواه يهودانه وينصرانه أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக U.H மீடியாவின் சார்பாக தொடர்ந்து 5 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய இந்த மார்க்க கல்வி விழிப்புணர்வு பிரச்சாரத்தினுடைய இந்த தொடரில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோரின் மீதும் ரப்பு சுபஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு முயற்சி. மார்க்க கல்வியினுடைய அவசியத்தை கோடை விடுமுறை விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு நன்னோக்கத்தின் அடிப்படையில் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்துவதில் உண்மையில் மனம் சந்தோஷமடைகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் தகுந்த கூலியை வழங்குவானாக என்று துஆ செய்து என்னுடைய வார்த்தைகளை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிக்கூடங்களெல்லாம் விடுமுறை விடப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்மளுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி, அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய மறுமையின் வாழ்க்கையை பற்றி கொஞ்சமேனும் அக்கறை கொள்ள வேண்டிய கடமையும் அதை பற்றி சிந்திக்க வேண்டிய கடமையும் பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது. கோடை விடுமுறை இதை ஒரு வசந்த காலமாக பயன்படுத்தி சிறார்களிடத்திலே மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும் என்கிற நன்னோக்கத்தில் பல்வேறு இடங்களில் சம்மர் கிளாஸ் என்கிற பெயரில், கோடைக்கால வகுப்புகள் என்கிற பெயரிலே மக்தபு மதரசாக்கள், ஆன்லைன் கிளாஸ்கள் எல்லாம் நடப்பதை நாம் பார்த்து வருகிறோம். கணியத்திற்குரியவர்களே, மக்தபு மதரசாக்கள் நாம் சர்வசாதாரணமாக இன்றைக்கு நாம் அதை பற்றி நாம் எடை போட்டு கொண்டிருக்கிறோம். மதரசாக்கள் அப்படின்னு சொன்னாலேயே இன்னைக்கு முஸ்லீம்களிடத்த அதன் மீது உண்டான அந்த எதிர்பார்ப்பும் மதரசாவின் மீது உண்டான மதிப்பும் கண்ணியமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
மதரசான்னு சொன்னாலேயே கிட்டத்தட்ட உலகம் தெரியாதவர்கள், விவரம் புரியாதவர்கள், பிழைக்க தெரியாதவர்கள் எல்லாம் போய் சேருகிற இடம் என்று ஒரு மோசமான ஒரு பார்வை சமுதாயத்திற்கு இடையிலே ஏற்பட்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையில் யதார்த்தத்தில் இந்த மதரசாக்கள் நுபுவத்தினுடைய கல்வியும் Quran உடைய கல்வியும் தான் அனைத்திற்குமான அடிப்படை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எவ்வளோ கல்விகளை கற்றுக்கலாம், எவ்வளவோ படிப்புகளை நாம் படிக்கலாம். ஆனால் நாளை மறுமையில், இன்னைக்கு நாம் கண் அடைச்சிட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய கபரில் நாளை மறுமையில் நமக்கு துணையாக நிற்பது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வாயிலாக இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் தந்த Quran உம் ஹதீஸும் மட்டும்தான் நிரந்தரமாக நம்மோடு சுவனம் வரை அது இருக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். உலகம் வேண்டான்னு யாரும் சொல்றதில்லை, உலகத்தினுடைய படிப்பு வேண்டான்னு யாரும் சொல்றதில்லை. எல்லாருக்கும் எல்லாம் வேணும். உலகத்திற்காக வேண்டி மறுமையை விடக்கூடியவர்கள், மறுமைக்காக வேண்டி உலகத்தை விடக்கூடியவங்க, இரண்டு நபர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், உலகமும் வேணும், உலகத்தை நாம் நம்மளுடைய ஆகரத்திற்குரிய விளைநிலமாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உலகத்தினுடைய சுகங்களை, உலகத்தினுடைய பொருளாதாரங்களை, நியாமத்துகளை அனுபவிக்கிறதுல எந்த விதமான தடையும் மார்க்கம் சொல்லவில்லை என்ற போதிலும் கூட, ஒரு மனிதன் முஸ்லீமாக, ஒரு சராசரி முஃமினாக வாழ்றதுக்குண்டான மார்க்க கல்வி எவ்வளவு தேவையோ அதை கட்டாயம் எல்லோரும் கற்றிருக்க வேண்டும் என்கிறார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி மின் முஸ்லிமின் முஸ்லிமத்தி. இந்த மார்க்கத்தினுடைய கல்வியை கற்பது என்பது எல்லா முஸ்லிமான ஆண் பெண் எல்லோரின் மீதும் கடமை என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு அந்த கடமையிலே நாம் எந்த அளவுக்கு தேறி இருக்கிறோம், எந்த அளவுக்கு அந்த கடமையை நாம் மதிச்சிருக்கிறோம், எந்த அளவிற்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அந்த கடமையை, மார்க்க கல்வியை கற்றுத்தந்திருக்கிறோம் அல்லது கற்றுத்தருவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்பதை பெற்றோர்களாகிய நாம் யோசிக்க வேண்டும். உலகத்தினுடைய பள்ளி படிப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த மரியாதை, அதில் காட்டப்படக்கூடிய அக்கறை, அதில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அப்படிங்கிறதுல 100க்கு ஒரு 10% கூட தன்னுடைய குழந்தைக்கு மார்க்க கல்வியை மக்தப் மதரசாவுக்கு அனுப்பணுங்கிற அந்த எண்ணமும் அக்கறையும் ஒரு 100ல் 10% கூட இல்லை அப்படிங்கிறது உண்மையில் சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மக்தபு மதரசான்னு சொல்லி நாம் சாதாரணமாக நினைக்கிறோம் சின்ன குழந்தைகளுடைய மதரசான்னு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சின்ன குழந்தைகளுடைய மதரசாவில் ஏற்படக்கூடிய தேய்மானமும் தொய்வும் பெரிய மதரசாவிற்கான அழிவிற்கான அடையாளம். பெரிய மதரசாக்கள் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னால் தீன் கிட்டத்தட்ட அதனுடைய முடிவு ஆரம்பமாகிறது என்று பொருள். இஸ்லாம் தன்னுடைய முடிவு காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று பொருள். உலகம் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தப் போகிறது என்பதற்கான அடையாளம். இந்த மார்க்க கல்வி நிலைத்திருக்கும் காலகட்டத்தில் தான் உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த கல்வி போயிருச்சு, நுபுவத்தினுடைய கல்வி போயிருச்சு, Quran போயிருச்சுன்னு சொன்னால் நாம் கியாமத்தை எதிர்பார்க்க வேண்டியதான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ மக்தபு மதரசாக்களில், பெரிய மதரசாக்கள் ரெண்டாவது, சாதாரணமான மக்தபு மதரசாக்களில் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் என்ன கல்வியை கொடுத்துருக்கிறோம், அவர்களுக்கு கல்வியை ஊட்டுவதில் நாம் எந்த அளவிற்கு அக்கறை எடுத்திருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் யோசிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எவனாவது ஒருத்தன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கல்வியை விட துன்யாவுடைய ஒரு நியாமத்தை பெருசாக நினச்சிட்டான்னு சொன்னால் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய தீன் அவன் கேவலப்படுத்திட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? மக்தபு மதரசாவிற்கு பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய மரியாதையில ஒரு 10 ஒரு 5% நான் கூட நாம் கொடுக்காம இந்த தீனை கேவலப்படுத்திட்டு இருக்கிறோங்கிறதுல எந்த மாற்றுக்கருத்தும் இருக்க முடியாது. இல்லா மன்ஷா அல்லாஹ், சில பேரை தவிர, சில பேர் அல்லாஹ் தாலா அவன் அவர்களை கொண்டு அவருடைய குழந்தைகளை கொண்டு தீனுடைய காரியங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறான், அது வேற விஷயம். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்கள் உலகத்தினுடைய படிப்பில் காட்டக்கூடிய அக்கறையில் ஒரு 5% கூட தன்னுடைய குழந்தைக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் அவர்கள் என்ன செய்யறதில்லை, அக்கறை எடுத்துக்கிறதில்லை. குடும்பத்தினுடைய கடமை, குடும்பத்தினுடைய தலைவர்களுடைய கடமை தான் அது, பெற்றோர்களுடைய கடமை. நாம நல்லா இருந்துட்டோம், நான் பேணுதலோடு ஒரு நல்ல முஸ்லீமா, சராசரி முஸ்லீமா நான் வாழ்ந்துட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி மன நிம்மதியோட கண்ணடைச்சிட முடியுமா? நாம கபரில் போய் சந்தோஷமா இருந்துட முடியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உத்தரவிட்டானே, அந்த உத்தரவிற்கு நாளை ரப்பிடத்திலே என்ன பதில் சொல்ல போகிறோம்? அப்போ நாம கபர்ல நிம்மதியா தூங்கணும்னு சொன்னா, நாளைக்கு ஆகிரத்துல ரப்புக்கு முன்னால தலைகுனியாமல் மரியாதையோடும் கௌரவத்தோடும் ரப்பினுடைய ரஹ்மத்தோடும் நாம நிக்கணும்னு சொன்னா, நாம கண்ணடைக்கிறதுக்கு முன்னால நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான எல்லா மார்க்க கல்விகளையும் நாம ஊட்ட வேண்டும். அதுல நாம குறை செய்யும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் கெட்டுப்போவதற்கான முதல் காரண காரியங்களாக நாம தான் என்ன செய்யறோம் இருக்கிறோம். அவர்கள் கெட்டுப்போவதற்கான அந்த பங்குல, அந்த பாவத்துல முதல் பங்கு பெற்றோர்களாகிய நம்மைத்தான் சாரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தையாக தான் பிறக்குது. அபவாஹு யுஹவ்விதானிஹி வைனுஸ்ஸிரானிஹி, பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை என்ன செஞ்சிடறாங்க, யகூதிகளாக நஸ்ரானிகளாக மாற்றி விடுகிறார்கள் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீஸு ஒரு சுருக்கமான ஒரு வட்டத்துக்குள்ள நாம் இதை கொண்டு வந்துட முடியாது. இதில் ஏராளமான செய்திகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு குழந்தை ஒரு நல்ல மார்க்க பேணுதலுள்ள குழந்தையாக ஒரு மனிதனாக வளர்வது அல்லது மார்க்கத்தினுடைய எந்த சம்பந்தமும் இல்லாமல் ஒரு மோசமான மனிதனாக வாழ்வது, இந்த இரண்டிலையும் பெற்றோர்களுக்கான முதல் பங்கும் பெரிய பங்கும் இருக்கிறது என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லுவாங்க.
பெருமக்களே, அதனால பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை எவ்வளவு தூரம் கொடுக்கிறோம், அதற்காக என்ன முயற்சி செய்திருக்கிறோம், அது விஷயத்தில் என்ன அக்கறை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல நாம் என்ன செய்யணும், கவனம் செலுத்த வேண்டும். பெருமக்களே, இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளை மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மளுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். எலக்ட்ரானிக் மீடியா எங்கே பார்த்தாலும் நவீன கருவிகள், சமூக வலைதளங்கள். குழந்தைகள் இன்னைக்கு அவர்களுக்கு ஃபோன் இல்லை, கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லை அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் வாழவே மாட்டார்களோ அப்படின்ட்டு பயப்படுற அளவிற்கு ஒரு மோசமான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கும். இன்னைக்கு எத்தனை விஷயங்கள் நாம் ஒரு நிம்மதியாக ஒரு ரெண்டு விஷயம் செய்யணும்னு சொன்னால், குழந்தையினுடைய தொல்லை இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் ஒரு செல்ஃபோனை கையில் கொடுத்துட்றோம். அதை பாட்டுக்கு உட்காந்து எவ்வளவு நேரம்னாலும் என்னத்தை எளவுனாலும் பார்க்குது, நாம் அதை கண்டுக்கிறது இல்லை. பெருமக்களை நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்களில் இருந்து இந்த குழந்தைகளை காப்பாற்றுவதுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு பெரும் ஒரு சவாலாக இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு முன்னால் வந்து இப்படியான விஷயங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள் போன்ற உலகத்தினுடைய பரபரப்பான இந்த சூழலிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிகார வர்க்கத்தினுடைய நெருக்கடிகள், அதிகார வர்க்கத்தினுடைய அடக்குமுறைகள், அதில் இருந்தும் நம்மளுடைய குழந்தைகளை அவர்களுடைய பேணுதலான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கக்கூடிய மதரசாக்களை பாதுகாக்க வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். இன்னைக்கு மதரசாக்களின் மீது தொடுக்கப்படக்கூடிய போர், மதரசாக்களின் மீது தொடுக்கப்படக்கூடிய, மதரசாவின் மீது ஏற்படுத்தப்படக்கூடிய நெருக்கடிகள் அப்படிங்கிறத நாம் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய பாசிச அரசாங்கம் இவ்வளவு சிரமங்களை நெருக்கடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். வடநாட்டு பக்கம்லாம் போனோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மதரசாக்களை அடைத்திருக்கிறார்கள், மூடு விழா கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மதரசாக்களில் அவர்களுக்கு தோதுவான பாடத்திட்டங்களை, இஸ்லாத்திற்கும் ஷரியத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத பாடத்திட்டங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்கன்ற செய்திகளை கேள்விப்படுகிறோம். சமீபத்தில் கூட உச்ச நீதிமன்றத்தில் இந்த மதரசாக்களில் நடத்தப்படக்கூடிய பாடங்கள் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறது, அது எந்த காலத்திலேயும் நமக்கு சரிபட்டு வராது, அதனால தான் நாங்கள் மதரசாவினுடைய உரிமைகளை ரத்து செய்கிறோம்னு சொல்லி யூபியில் ஏகப்பட்ட மதரசாக்களுடைய அனுமதியை மறுத்தார்கள். இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அதற்கான வழக்கு போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையில் எல்லோரும் விளங்கி வைத்திருக்கிறார்கள், இந்த மக்தப மதரசாக்கள், அரபு மதரசாக்கள் இதெல்லாம் நடக்கும் காலகட்டத்தில் இது தொடர்ந்து நடைபெற்றது என்று சொன்னால் இந்த முஸ்லீம்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தன் போனால் இன்னொருத்தன் 2 பேர் வந்துடுவான், 4 பேர் போனால் 10 பேர் வந்துடுவான். அவர்கள் இந்த தீனோடு அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அதனால் எந்த காலகட்டத்திலையும் இந்த இஸ்லாத்தை அழிக்க முடியாதுன்னு அவனுக்கு தெரியுது.
ஆனால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சமூகம் மதரசாக்களுடைய அருமைகளை, அதனுடைய பெருமைகளை, அதனுடைய அவசியத்தை உணராமலேயே உலகத்தை நோக்கி மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது. பெருமக்களே, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பெரிய ஒரு ஆலிம்சாவாக ஆக்கணும், பெரிய முஃப்தியாக ஆக்கணும் அப்படின்னு நாம் சொல்ல வரல. ஆக குறைந்தபட்சம் ஒரு குழந்தை ஹலால் ஹராமோடு வாழக்கூடிய அளவிற்குண்டான ஒரு பேணுதலான வாழ்க்கைக்குண்டான வழியாவது அவர்களுக்கு நாம் காட்ட வேண்டும். ஒழுங்காக தொழுகணும், 5 நேரம் தொழுகணும், ஜக்காத்துனா கடமையான ஜக்காத்தை கொடுக்கணும், கடமையான ஹஜ்ஜு செய்யணும். தொழுகும்போது எப்படி தொழுகணும், எப்படி தொழுகக்கூடாது, தொழுகையில் எதுவெல்லாம் வாஜிபு, தொழுகையில் என்னெல்லாம் ஓதணும், ஜனாசாவினுடைய தொழுகை, எல்லாத்துக்கும் மேலே ஒரு கடமையான குளிப்பை கூட சரியான முறையிலே குளிக்க தெரியாத இளைஞர்களாக நம்முடைய இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றையும் விட ஒரு மோசமான ஒரு நிலையை சொல்லட்டுமா? இன்றைக்கு Quran ஓத தெரியாத ஒரு தலைமுறை சமூகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது. Quran ஓத தெரியாது. ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால் Quran ஓத தெரியாதுன்னு சொன்னால் மேலேயும் கீழேயும் பார்ப்பான். இவெல்லாம் முஸ்லீமா, Quran ஓத தெரியாமல் ஒரு முஸ்லீம் இருக்க முடியுமா அப்படின்ட்டு யோசித்த காலங்கள் எல்லாம் போய் இன்னைக்கு நீ Quran ஓதுவியா, நல்லா ஓதுவியா, சரளமாக ஓதுவியா, பரவாயில்லையே என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு சமூகம் வந்திருக்கிறது என்று சொன்னால், இது எல்லாமே இந்த மக்தபு மதரசாவில் ஏற்பட்ட தேய்மானங்கள். மக்தப் மதரசாவுக்கு நம்முடைய குழந்தைகளை நாம் அனுப்பாதனால ஏற்பட்ட தீனுடைய இந்த குறைபாடுகள். இது இந்த சமூகம் எப்படி சரி செய்ய போகிறது என்பதை நினைத்தாலே உண்மையிலே பயமாக இருக்கிறது. ஒரு Quran ஓதத் தெரியாத, Quran ஓடு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு தலைமுறை மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. அதே போல Quran ஓத தெரியாத இளைஞர்கள் ஒரு பக்கம் என்று சொன்னால், இஸ்லாத்திற்கும் ஷரியத்திற்கும் சம்பந்தமே இல்லாத இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். சில முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஊர்களில் தன்னுடைய சொந்த தாயனுடைய தங்கை, சகோதரி, சின்னம்மா முறைன்னு வைங்க, ஒரு சின்னம்மாவோடு ஒரு மனிதனுக்கு, ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடிய அந்த உறவு முறை எப்படிப்பட்டது, அது எவ்வளவு புண்ணியமானது. அல்லாஹு தாலா அதை மஹரம்ங்கிற அந்த ஒரு தரஜாவில் வச்சிருக்கிறான். திருமணம் முடிக்கப்படுவதற்கு ஹராமாக்கப்பட்ட உறவு முறை அது. கிட்டத்தட்ட நம்முடைய தாய்க்கு, நம்மை பெற்றெடுத்த தாய்க்கு சமமானவர்கள். இப்படியெல்லாம் ஷரியத்து சொல்லி கொண்டிருக்கிற போது நம்மளுடைய இளைஞர்கள் சின்னம்மா கூட தவறான உறவுகளை ஏற்படுத்தி அவங்க கூட கள்ள தொடர்புகளை வச்சு அவர்களை திருமணம் செய்து வாழ்வதற்குண்டான முயற்சிகளை எல்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னால், இது ஏதோ ஒரு ஊரில் ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொல்லி நாம் இதை கடந்து போயிட முடியாது. இந்த சமூகம் எப்படி வளர்ந்து கொண்டு வருகிறது என்பதற்கான முன்னோட்டங்கள் இதெல்லாம். இதை நாம் எப்படி சரி செய்ய போகிறோம்? இன்றைக்கு போதையிலே அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய இளைஞர் சமுதாயத்தை எப்படி நாம் மீட்டெடுக்கப் போகிறோம்? அருமையானவர்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முசீபத்தில் போய் விழுந்தவங்க விழுந்தவங்க தான்.
யாரையும் என்ன செய்ய முடியாது, நாம் திரும்ப கொண்டு வரவே முடியாது. அவர்கள் அல்லாஹினுடைய ஃபதுலை கொண்டு திரும்பி வந்தால் மட்டும்தான் உண்டு. இப்போ நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? இப்போ இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளை சரிவர மதரசாக்களுக்கு நாம் அனுப்ப வேண்டும். மக்தப் மதரசா தானேன்னு பார்க்கக்கூடாது. இன்னைக்கு எப்படியாவது இந்த கல்வியை கொண்டு போய் பிள்ளைகளிடத்துல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சமூகம் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சிகளை பார்க்கிற போது அல்லாஹு அக்பர், கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் அரபு மதரசாக்களில் உலக கல்வி தர்றோம், அது தர்றோம், பட்ட டிகிரி தர்றோம், பட்டம் தர்றோம் என்றெல்லாம் கவர்ச்சிகரமான விளம்பரங்களை கொடுத்து பிள்ளைகளை, மாணவர்களை மதரசாவுக்கு கொண்டு வர வேண்டிய சூழல். சில மதரசாக்களில் ஓதுறதுக்கு ஆள் இல்லாமல் வடநாட்டிலிருந்து மாணவர்களை கொண்டு வந்து இங்கே இறக்குமதி செய்து மதரசா நடத்தக்கூடிய சூழல்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பாவங்கள் எல்லாம் யாரை வந்து சேரும் என்று பெற்றோர்களாகிய நாம் யோசிக்க வேண்டும். நாம் நம்முடைய குழந்தைகளை மக்தப் மதரசாவுக்கு அனுப்பணும். அதுதான் இந்த சமூகத்தினுடைய ஆணி வேர், இந்த சமூகத்தினுடைய அஸ்திவாரமே மக்தப் மதரசாக்கள். மக்தபு மதரசாக்கள் சரியாக இயங்கினால், அது மேம்பட்டால் என்று சொன்னால்தான் பெரிய மதரசாக்கள் மேம்படும். மக்தப் மதரசாக்களில் ஏற்பட்ட அந்த எண்ணிக்கை குறைபாடு, மக்தப் மதரசாக்களில் ஏற்பட்ட தேய்மானம், அதனுடைய பிரதிபலிப்பும் தாக்கமும் இன்னைக்கு பெரிய மதரசாக்களில் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான மதரசாக்களில் ஓதுறதுக்கு மாணவர்கள் இல்லை. ஏராளமான நூற்றுக்கணக்கான மாணவர்களை கொண்டு நடந்து கொண்ட மதரசாக்கள் எல்லாம் இன்றைக்கு கிட்டத்தட்ட 10 20 என்றெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு 30-40 மாணவர்களை வைத்து நடந்து கொண்டிருந்த மதரசாக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட மூடு விழா காணுவதற்கான காலகட்டத்தை நோக்கி அது நடந்து கொண்டிருக்கிறது. பெருமக்களே, அப்போ மக்தப் மதரசாக்களை நாம் சீர்படுத்த வேண்டும். குழந்தைகளை நாம் மதரசாவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஒன்றுமில்லை, நான் திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன், நம்முடைய குழந்தைகளை பெரிய அளவில் பெரிய ஒரு ஆலிம்சாவாக ஆக்கணும்னு நாம் எந்த காலத்திலையும் சொல்லலை. ஆக்கிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி ஒரு ஹாஃபில் கியாமத்துடைய நாளில் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு சூரியனை விட பிரகாசமான கிரீடத்தை அல்லாஹ் அணிவித்து அழகு பார்ப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹாஃபில் அல்லாஹ்விடத்திலே நரகம் வாஜிபாக்கப்பட்ட 10 நபர்களுக்கு ஷஃபாஅத்து செய்து அவர்களை சுவனத்திற்கு அழைத்து செல்ல முடியும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய குழந்தைகளை ஹாஃபிதுகளாக, ஆலிம்களாக, முஃப்திகளாக, பெரும் மார்க்க அறிஞர்களாக நீங்கள் உருவாக்கினால் நிச்சயம் அதற்கான தகுந்த கூலியை, பகரத்தை ரப்பு உங்களுக்கு கொடுக்காம விடவே மாட்டான். கண்டிப்பாக அதற்கான அந்த கூலியை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முடியலையா, ஆக குறைந்தபட்சம் குழந்தைகளை மக்தப் மதரசாவிற்கு, அரபு மதரசாக்களை அனுப்புவதன் மூலமாக ஒரு சராசரி முஸ்லீமாக, ஒரு பேணுதலுள்ள முஸ்லீமாக வாழ்வதற்கான வழிவகையாவது அவர்களுக்கு நாம் இந்த மோசமான காலகட்டத்தில் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க ஷரியத்தோடு ஒரு காலம் இருந்துச்சு, எந்த காரியத்தை செஞ்சாலும் மார்க்கம் என்ன சொல்லுது, இது விஷயத்தில் ஷரியத்து என்ன சொல்லுது, ஷரியத்தில் ஏதாவது இந்த துறையில் வழிகாட்டி இருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்து நடந்த காலகட்டங்கள் போய் இன்னைக்கு ஷரியத்திற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். எங்கே போனாலும் அவங்களுக்கு தொழுகையை பற்றி எந்த கவலையும் இல்லை. எங்கே போனாலும் ஆபாசமான மோசமான ஹராமாக்கப்பட்ட பார்வையை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்கே போனாலும் ஒரு ஹோட்டலில் ஏறுறோமா, ஒரு சாப்பாடு சாப்பிட்றோமா, நம்மளுடைய தேவைதான், அவசிய தேவைதான். ஆனாலும் மார்க்கம் அதுக்குன்னு ஒரு வழிகாட்டுதல் செய்திருக்கிறது. எது ஹலால் எது ஹராம் என்று நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. இன்றைக்குள்ள இளைஞர்கள் எங்கே போனாலும் ஒரு நான்வெஜ்ஜை சாப்பிடும்போது அது ஹலாலா ஹராமாங்கிறதெல்லாம் பார்க்கறதில்லை. அவர்களுக்கு தேவை நல்ல சுவையான சாப்பாடு, அது இருந்துச்சுன்னு சொன்னால் ஹலால் ஹராம் எதையும் பார்க்கறதில்லை. சம்பாத்தியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஏராளமான ஹராமான சம்பாத்தியங்கள். இப்படி மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு அவர்கள் கபரிலே போனால் அவர்களை இப்படி உருவாகுவதற்கு காரணமாக இருந்த நாம் ரப்பிடத்திலே எந்த முகத்தை கொண்டு போய் நாம் காட்ட முடியும் என்பதை நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் பெருமக்களே. அதனால் இந்த மார்க்க கல்வியினுடைய இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்திலே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா பெற்றோர்களும் நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை ஒரு சராசரி முஸ்லீமாக, ஒரு நல்ல முஸ்லீமாக இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்வேன், ஆக்குவேன் என்கிற அந்த குறைந்தபட்ச ஒரு எண்ணத்தோடு நாம் ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய குழந்தைகளை, இளைஞர்களை அவனுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் ஒப்பான வாழ்க்கை வாழுகிற நன்மக்களாக ஆக்கி தந்தருள்வானாக. இந்த மார்க்க விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு எல்லா விதத்திலேயும் உதவி ஒத்தாசையாக இருந்தவர்கள், இதற்காக முயற்சி எடுத்தவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தகுந்த கூலியையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த அந்தஸ்துகளையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆஃபியத்தையும் அவர்களுக்கு தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தை துஆ செய்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.